ஏய், தண்ணி நாடி உப்பு கறிக்குது.
சொரண இருக்கட்டும் தான், கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்கிறேன்.
ஏய், என்ன தெனாட்டுல பேசுற?
பின்ன வெளிய எங்கன்னா கூட்டின்னு போறியா? சும்மா வெறுப்படிச்சு உக்காந்துக்கிறேன்.
ஆமா, உனக்கு கூட்டு முன்னாடி கொஞ்சமா சொல்ல பாரு, பேசு பாரு எப்படி.
எம்மா, எதுக்கு இந்த ஆள் இந்த கல்யாணம் பண்ணது எங்கேயுமே கூட்டின்னு போக மாட்டேங்குது.
என்ன கஜா, ஏன் கத்தி எடுக்கிற? என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லக்கா, இந்த ஆளு கட்டனால எங்கேயுமே கூட்டின்னு போக மாட்டேங்கிறாருக்கா.
எங்க வீட்டுக்கார மாதிரி வருவாரா உங்க வீட்டுக்காரு? என்ன எங்கெங்கெல்லாம் கூட்டு போயிருக்காரு தெரியுமா?
பாத்தியா, அத கூட லாரி வச்சு கூட்டின்னு போய்க்கிறாரு அவங்க வீட்டுக்காரரு. நீ கூட்டின்னு போய்க்கிறியா?
ஏமா, உனக்கு வேற வேலையே இல்லையா? அடுத்த வீட்டுல வந்து கலக்க மாட்டேதான் வேலையா?
இது என்னடி இது வம்பா போச்சு? என் வீட்டுக்காரர் என்ன கூட்டு போறேன்னு சொன்னது இது ஒரு கலகமா?
நல்லதே தெரியாதுக்கா அந்த ஆளுக்கு, அப்படிதான் பேசுவாரு, நீ கோச்சுக்காதுக்கா.
எது நல்லது இதுவா? என்ன பேசுறீங்க நீ?
இங்க பாருப்பா, இதுவாக இதெல்லாம் பேசாத. பாவம் அந்த பொண்ணை இவ்வளவு கொடுமைப்படுத்துற.
கொடுமையா? நான் கொடுமை பண்றேனா? நீ பாத்தியா?
பாவம் அந்த பொண்ணு தான் தினம் தினம் அழுவுத, எனக்கு தான் தெரியுமே.
இந்த வீட்டுக்காரனை கட்டிக்கிட்டு நான் படுற பாடுக்குதே, ஐயோ.
ஏய், என்னடி ஒப்பாரி வைக்கிற?
பின்ன ஒப்பாரி வைக்காம என்ன பண்ணுவாங்க?
கஜா, நீ அழுவாத, உன் வீட்டுக்காரர் கூட போனா விடு. வா, நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிட்டு வரலாம்.
உண்மையாவாக்கா சொல்றேன்?
உண்மையாதான். ஷாப்பிங் மால் போலாம், பீச்சுக்கு போலாம், புதுசா ஏதோ படம் வந்திருக்காமே, படம் பார்க்க கூட போலாம்.
யோ, காசு கொடுடா போறேன்.
ஏய், அந்த காசு நான் கொண்டு போயிருக்க மாட்டேனா?
இது என்னப்பா கொடுமையா இருக்குது? நீனும் கூட்டிட்டு போக மாட்டற, நான் கூட்டிட்டு போறனாலும் விட மாட்டேங்கிற.
நீ ரொம்ப பேசிட்ட. இந்தா கொஞ்சம் தண்ணி குடிந்தா.
தண்ணி தானே குடு. என்னது இது உப்பு கக்கிதே?
எலி மருந்து போட்டு உன் ஃப்ரெண்டு தான் குத்துச்சு.
எலி மருந்தா? என்ன சொல்ற?
ஏக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வெறும் உப்பு தண்ணி தான்.
போய் சொல்ற, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவள் தான் ஆன்னு போயிடுவ.
ஐயா, என்னம்மா வீட்டுக்காரர் இப்படி சொல்றாரு, நீ உப்பு தண்ணின்ற?
உப்பு தண்ணி தான்க்கா.
எனக்கு ஏதோ பயமா இருக்குதுமா, கை காலெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குதுமா.
கை காலெல்லாம் நம்பிக்குதா? உடம்புலாம் நடுக்குதா?
ஆமாப்பா, அப்படிதாம்மா இருக்குது.
அப்போ சொந்தக்காரங்கெல்லாம் போன் பண்ணிட்டு அப்படியே உங்க வீட்டுக்கார போன் பண்ண சொல்லிடு.
அது நீ ஏப்பா பயமுறுத்திட்டு இருக்கிற? இப்ப என்னப்பா பண்றது?
ஏக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, உப்பு தண்ணி தாங்க. அதனால போய் சொல்லுக்கா.
ஏ கஜா, நீ என்ன பழி வாங்குறதுக்கு இப்படி பண்ணிருக்கிற? நீ உண்மையா வச்சிருப்ப, எனக்கு தெரியும்.
நான் ஏன்க்கா உங்களை பழி வாங்க போறேன்?
நான் எனக்கு வேல் படிக்கும் போதெல்லாம் உனக்கும் உன் புருஷனுக்கும் நிறைய வாட்டி சண்டை ஆயிட்டு விட்டுருக்கேன், அதுக்காக தானே இப்படி பண்ற.
நிறைய வாட்டி சண்டை முட்டி விட்டுக்கிறியா?
அப்படி தெரியாத மாதிரி நடிக்காத, அதுக்கு தானே எலி மருந்து போட்ட.
என்ன இது?
தெரிஞ்சுக்கோ அதோட கேரக்டரை பத்தி.
ஐயோ சாரிப்பா, என்னை எப்படியாவது காப்பாத்துக்கப்பா, நான் எது பண்ணிட்டேன், கையெல்லாம் நடுக்குதே, மயக்கிற மாதிரி இருக்குதே.
சாரிக்கா, நீ இவ்வளவு நாளா என் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிற, அதனாலதான் வச்சுட்டேன்.
ஐயோ என்னை காப்பாத்துறீ, இனிமேட்டு நான் எதுவும் பண்ண மாட்டேன் நீ.
நம்ம வீட்டு அந்த கட்டி கிடக்குறேன், என்ன ஆச்சு?
ஐயோ நான் என்ன சொல்றேன்னு தெரியலையே. எக்கா எக்கா என்னை எப்படியாச்சும்
இந்த கம்முன்னு இரு. ஏக்கா தண்ணி கொஞ்சம் வாங்கி குடி.
எனக்கு தாகம் எடுக்கலையம்மா.
அட கொஞ்சம் வாங்கி குடி.
இந்தக்கா கூட துணைக்கு வரட்டும்.
என்னடி உப்பு கறிக்குது, என்ன தண்ணி இது?
அது அது விஷம். நானும் குடிச்சிட்டேன், நீயும் குடிச்சிட்ட, ரெண்டு பேரும் ஒன்னா போயிடலாம்.
ஏய், என்னடி ஒன்னா போயிடலாம், ரேஷன் கடைக்கு ஒன்னா போயிடலாம்னு சொல்ற மாதிரி சொல்ற?
ஏக்கா ஒண்ணு மாதிரிதாக்கா நானும் வந்தேன், இதுங்க எனக்கு கொடுத்துருச்சுக்கா.
ஏய் கஜா, என்னடி இது வட வட இருக்குது?
உங்களை பழி வாங்குறதுதான் எங்க வீட்டுக்காரர் கலந்து குத்தாரு.
ஏய் என்னடி இது?
ஆமா, நீ தானே கலந்து குத்த?
நான் கம்முன்னு தானே வந்து நின்ன, எனக்கே குத்திங்க.
நானா குத்த உனக்கு? அது பார், அதான் குத்துச்சே.
ஏண்டி ஏண்டி இப்பெல்லாம் பண்ண, வட வட இருக்குதடி.
ஒத்தையில போனா பயமா இருக்குங்கக்கா, நீனு வந்திருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
ஆமா, அங்க உண்டு கட்டி தராங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்துக்குது. விஷண்டி இது.
ஏ கஜா, எங்களை காப்பாத்துறீ, ஒரு மாதிரியா இருக்குதுடி.
நீ எல்லாம் உண்மையா சொல்லிட்ட. இரு, அது இன்னும் சொல்லிய.
என்னம்மா சொல்ல சொல்றேன்? நானும் எங்க வீட்டுக்காரன் உங்க வீட்டுல இருந்து துடிக்கிட்டு பண்ண மாதிரியா சொல்ல சொல்றேன்.
ஐயோ, இப்பதான் எல்லாம் உண்மையும் வெளியே வருது. என்னன்னா திருடின்னு போனீங்க?
கணக்கே இல்ல, சேகப்பட்டதுக்குது. சாரி கஜா, எங்களை காப்பாத்து கஜா.
அந்த சொம்ப கொடு, காப்பாத்துறேன்.
குடிச்ச எனக்கு ஏச கொடுக்குற, இரு உன்னை பாத்துக்கிறேன்.
கை கால நடுங்குதா?
நடுங்குதுமா
நடுங்குதே.
ரெண்டு பேரும் இப்படியே போயிட்டேன், அந்த பக்கம் போயிட்டேன், அந்த பக்கம் போயிட்டேன், அப்படி போயிட்டு இப்படி வாங்க. யார் முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு தான் மருந்து.
டக்குன்னு ஓடுங்க.
சீக்கிரம் போங்க.
அடி குத்துச்சி உன்னால தாண்டி.
பாத்தியா என்னென்ன வேலை பண்ணிக்குதுங்க.
சரி வந்துட்டு போதுங்க.
வா, நம்ம வீட்டுக்குள்ள போயிடலாம். முடியாந்துரு, சீக்கிரம் வா.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.